தெற்கு சூடானில் கடத்தப்பட்ட திருநெல்வேலி மாவட்டம் வடக்குளங்குளத்தை சேர்ந்த தமிழக பாஜக தலைவரின் உறவினர் மகன் உள்ளிட்ட இரண்டு பொறியாளர்களை மீட்டுத் தர வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளுக்கு அந்த உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நெல்லை மாவட்டம் வடக்கன்குளத்தைச் சேர்ந்த முத்து விஜயபூபதி மகன் மிதுன் கணேஷ் மற்றும் கலியக்காவளையைச் சேர்ந்த எட்வர்ட் அம்ப்ரோஸ் ஆகிய இருவரும் பொறியாளர்களாக தெற்கு சூடானில் வேலை பார்த்து வந்தனர். இவர்கள் இரு தினங்களுக்கு முன்பு தாங்கள் தங்கியிருந்த இடத்திலிருந்து வேலை பார்க்கும் இடத்திற்கு சென்றபோது கடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. கடத்தப்பட்ட இருவரில் ஒருவர் தமிழக பாரதிய ஜனதா கட்சி தமிழக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனின் உறவினர் என தெரியவந்துள்ளது.
காரோட ஆளை காணலைங்கும் போது அவங்க அநேகமாக கடத்தப்பட்டிருக்கலாம்னு நினச்சி சந்தேகப்படுறாங்க. சாயந்தரம் வர வரலன்னு உடனே எல்லாத்துக்கும் தேடி பார்த்துருக்குறாங்க. காரும் காணையில் ஆளும் மிஸ்ஸிங்னு உடனே தீவிரவாதி யாரும் கடத்திருக்கலாம்னு சொல்லி ரெண்டு நாளாக இப்போ அவங்க வந்து மீட்டிங் போட்டு எடுத்து தேடி வராங்க. ஆனால் இதுவரை எந்த தகவலும் கிடையாது. பையனை இப்போ வந்து மூணு நாள் ஆச்சு கடத்தப்பட்டு, இதுவரை எந்த ஆக்ஷனும் கம்பெனிலையும் எடுத்த மாதிரி தெரியலை. ஆனால் எடுத்துறேன்னு சொல்லி இப்போ எம்பசி மூலமாக ட்ரை பண்ணிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஒரு மாதம் வேலை, ஒரு மாதம் லீவு. போன மாதம் தான் ஊருக்கு வந்துட்டு போனாங்க. அவன் ஊர்லேருந்து போய் இருபது நாள் ஆகுது. செவ்வாய்க்கிழமை என்கிட்ட பேசினாங்க. புதன்கிழமை வேலைக்கு போன பையனை காணலை, காரோட மிஸ்ஸிங் ஆகிட்டான்னு சொல்கிறாங்க. அவன் எங்கே போனால் எப்படி இருக்கான் எதுவுமே தெரியலை. ஆனால் பிளானில் ஹெலிகாப்டர் வச்சு தேடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் எனக்கு ஒரு நல்ல செய்தி வரல.
தமிழக அரசு மத்திய அரசிற்கு ஒரு அழுத்தம் கொடுத்து உடனடியாக மத்திய அரசினுடைய வெளியுறவுத்துறை அந்த நாட்டு தூதரகத்திற்கு தகவல் அளித்து உடனடியாக அவர்களை மீட்டு வருவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை மனுவை என்னிடம் அவர்கள் அளித்தார்கள். இதை தமிழக அரசினுடைய கவனத்திற்கு உடனடியாக எடுத்து செல்கிறேன்.
கடத்தப்பட்ட இருவரையும் மத்திய மாநில அரசுகள் தலையிட்டு தங்களது மகன்களை மீட்டு தர வேண்டும் என்று கண்ணீர் மல்க பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.